إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. رب اشرح صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر، إن أريد إلا الإصلاح ما استطعت ما توفيق إلا بالله عليه توكلت وإليه أنيب. அளவில்லா கருணையாளர் நிகரில் அன்புடைய உணர்ந்தான் பேரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வின் சாந்தி சமாதானம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், ஐம்மாக்கள், இன்னும் நல்லடியார்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக அல்லாஹ்வின் இல்லத்தில் புண்ணியமிக்க இந்த ரமலானுடைய இரவை அல்லாஹ்வின் நினைவில் கழிக்க வேண்டும், இபாதத்தில் நாம் இந்த நேரங்களை செலவிட வேண்டும் என்கிற உயர்ந்த ஒரு நோக்கத்தோடு அல்லாஹ்வின் இல்லத்தில் அமர்ந்து கொண்டு இந்த உபதேசத்தை செவிமடுத்துக் கொண்டிருக்கிற நம் அனைவர் மீதும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வின் கருணையும் கிருபையும் நிலவட்டும் என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். அன்புக்குரிய தர்மி சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, நாம் இந்த உலகில் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட, மறுமை நம்பிக்கை கொண்ட முஸ்லிம்களாக வாழுகிறோம். இந்த வாழ்க்கைக்கு பின்னால் நமக்கு என்ன லட்சியம் இருக்க முடியும் என்று கேட்டால், எல்லோருக்கும் ஒரு லட்சியம்தான் இருக்க முடியும். ஒன்றுக்கு மேற்பட்ட லட்சியங்கள் நிச்சயமாக நமக்கு இருக்கவே முடியாது. காரணம், இந்த உலகில் நாம் முஸ்லிமா வாழ்வதனால் இங்கே நமக்கு பதவிகள், பட்டங்கள் அல்லது வேறு விதமான ஆதாயங்கள் கிடைக்குமா என்று கேட்டால் நிச்சயம் அது எதுவும் கிடைக்காது. சொல்லப்போனால் நமக்கு இருக்கக்கூடிய பதவிகளை, நம்முடைய பட்டங்களை, நம்முடைய உரிமைகளை பறிக்கப்பட வேண்டுமானால் செய்யலாம். உலகெங்கிலும் நாம் அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய நாட்டிலும் வெளிநாடுகளிலும் பல முஸ்லிம்கள் தங்களுடைய உரிமைகளை இழந்து வாழுகிறார்கள், உடைமைகளை இழந்து வாழுகிறார்கள். ஏன் அவர்களுக்கு இந்த நிலை என்று கேட்டால், ஒன்று அவர்கள் முஸ்லிம்களாக இருப்பதனால் இந்த நிலை, இன்னொன்று நம்முடைய சில தவறுகள், அதன் காரணமாக ஏற்படுகின்ற விளைவுகள். இப்படி ஒரு சூழ்நிலையில் முஸ்லிம்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்முடைய லட்சியம் என்னவாக இருக்க வேண்டும்?
நாம் முஸ்லிமா இருப்பதனால் இந்த உலகத்தில் நமக்கு வெகுமதிகள் கிடைக்காது என்பதை அறிந்து கொண்டே நாம் முஸ்லிமா இருக்கிறோம், இருக்க வேண்டும். அப்படியானால் நமக்கு இருந்து கொண்டிருக்கிற இலக்கு லட்சியம் என்ன என்று கேட்டால் மறுமை வெற்றி. முஸ்லிமா வாழ்ந்தால் மட்டும்தான் சொர்க்கம் கிடைக்கும். வேறு வாழ்க்கையை நாம் தேர்ந்தெடுத்துக் கொண்டோமேயானால் நிச்சயமா நமக்கு சொர்க்கம் கிடையாது. சொர்க்கத்தை நாம் அடைய வேண்டும் என்கிற உயர்ந்த ஒரு லட்சியத்தோடு தான் இந்த தீனை நாம் பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். நமக்கு முன்னர் வாழ்ந்து மடிந்த சத்திய சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி அவர்கள் தங்களுடைய உடைமைகளை அர்ப்பணித்தார்கள், உயிர்களை அர்ப்பணித்தார்கள். எதற்காக வேண்டி என்று கேட்டால் அவர்கள் மறுமை நம்மை விட உறுதியாக நம்பினார்கள். அது மட்டுமல்ல, இவற்றையெல்லாம் கொடுத்தால் மட்டும்தான் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்பதையும் நம்பினார்கள். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், இன்னல்லாஹ் இஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னah. நிச்சயமா அல்லாஹ் மூமின்களிடமிருந்து அவருடைய உயிர்களையும் உடைமைகளையும் விலைக்கு வாங்கிக் கொண்டான். பிஅன்ன லஹுமுல் ஜன்னah, எதற்கு பகரமாக? அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது என்று சொல்லி. சொர்க்கத்திற்காக வேண்டி அல்லாஹ்விற்கும் நமக்கு மத்தியில் ஒரு வியாபாரம் நடந்தேறிவிட்டது. மூமின்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த வியாபார ஒப்பந்தத்தை நிறைவு செய்வதுதான் நம்முடைய வாழ்க்கை லட்சியமாக இருக்கும். அப்படி வாழ்ந்தவர்கள் தான் சத்திய சஹாபாக்கள். அதனால தான் அவர்கள் கொள்கை பிடிப்புள்ளவர்களாக இருந்தார்கள். இபாதத்துடைய விஷயத்தில் மிக ஆர்வம் உள்ளவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் என்ன பண்புகளை போதித்தார்களோ அந்த பண்புகளை அப்படியே அவர்கள் கடைபிடித்து வாழ்ந்தார்கள். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் ஏவுகின்ற அத்தனை நல்லறங்களையும் அதற்கென்று தங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு அதை அவர்கள் செய்து வாழ்ந்தார்கள். அதற்கு காரணம் என்ன? அவர்கள் சொர்க்கத்தை நேசித்தார்கள். எந்த அளவிற்கு சொன்னா, அனஸ் பின் நலர் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், அவர் உஹது போரில் கலந்து கொள்வதற்காக வேண்டி செல்லுகிறார். அவரிடத்தில் ஒரு மனிதர் கேட்கிறார், எங்கே செல்கிறீர்கள்? அவர் அதற்கு சொன்ன பதில் என்ன தெரியுமா? அஜிது ரீஹல் ஜன்னத்தி தஹ்த உஹத். நான் உஹது மலையின் அடிவாரத்தில் சொர்க்கத்தின் வாசனையை நுகர்கிறேன். சுப்ஹானல்லாஹ். என்ன சொல்றாங்க? சொர்க்கத்துடைய வாடை எனக்கு அங்கே கிடைத்துக் கொண்டிருக்கிறது, அதனால நான் அதை நோக்கி போறேன். அந்த போரில் அவர் ஷஹீதானார். இப்படி அவர்கள் என்ன செஞ்சாங்க? தங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ்விற்கு வேண்டி அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்ந்தார். அதே போன்று அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது அப்போதும் அவர்கள் என்ன செஞ்சாங்க? லன் தனாலுல் பிர் ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் நேசிக்கின்றவற்றிலிருந்து அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யாத வரையில் நீங்கள் நன்மையை அடைந்து கொள்ள முடியாது.
நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதரத்திற்கு வருகிறார்கள். யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் இந்த வசனத்தில் இவ்வாறு சொல்லுகிறான், அப்படியானால் எனக்கு மிகவும் பிடித்தமானது என்னுடைய பைருஹா தோட்டம், அதை நான் நினைக்கிறேன் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துறேன், அப்பதானே எனக்கு நன்மை கிடைக்கும். உயிர் தியாகம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தயார், பொருள் தியாகம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தயார். இப்படி என்ன செஞ்சாங்க? தம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ்விற்கு அவனுடைய அர்ப்பணித்துக் கொண்டவர்களாக வாழ்ந்தார்கள். அந்த சஹாபாக்கள் இருக்கக்கூடிய சொர்க்கத்தை தான் நாமும் ஆசைப்படுகிறோம். அந்த சொர்க்கம் என்பது விசாலமானது. அதனால நமக்கு சொர்க்கம் கிடைக்காதுன்னு இல்லை, சொர்க்கம் விசாலமானது. சொர்க்கத்தில் அல்லாஹ் தஆலா பல படித்தரங்களை வைத்திருக்கிறான். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் சொல்லுகிறான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னah. உங்களுடைய இரட்சகனின் மன்னிப்பின்பால் அவருடைய சொர்க்கத்தின்பால் நீங்கள் விரையுங்கள். அர்துஹா கஅர்லிஸ் ஸமாவாத்தி வல் அர்த். அந்த சொர்க்கம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், அது எவ்வளவிற்கு விசாலமானது என்று சொன்னால் வானம் பூமி அளவிற்கு விசாலமானது. பரந்துபட்ட சொர்க்கம். எத்தனை கோடி மனிதர்களையும் உள்ளடக்கினாலும் நிரம்பி விடாத சொர்க்கம். அப்படித்தான் சொர்க்கம் இருந்து கொண்டிருக்கு. அந்த சொர்க்கத்தை ஆசைப்படுவது என்பது ஒரு மூமினுடைய கட்டாய கடமை. அந்த சொர்க்கத்தை ஆசைப்பட்டுக் கொண்டுதான் ஒரு மூமின் இந்த உலகத்திலே வாழ வேண்டும், அமல் செய்ய வேண்டும். நம்முடைய அமலுக்கெல்லாம் பின்னால இருந்து கொண்டிருக்கக்கூடிய லட்சியம் என்னவா இருக்கும் என்று கேட்டால் சொர்க்கத்தை அடைய வேண்டும். இந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் தஆலா பல படித்தரங்களை வைத்திருக்கிறான். அந்த படித்தரங்களுக்குரியவர்களாக நாம் எப்படி மாற வேண்டும், அதைத்தான் நாம் இந்த தலைப்பிலே பார்க்க இருக்கிறோம். ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பத்ர் போர்க்களத்திற்காக செல்கிறார்கள். அவரோடு ஹாரிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழரும் செல்கிறார். இளம் வயது நபித்தோழர். அந்த ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய தாயார் உம்மு ஹாரிசா என்று அவர்களுக்கு சொல்லுவார்கள். இந்த தாய் மகனுக்கான உறவு எப்படிப்பட்டது என்று சொன்னால், பாசமிகுந்த தாய், பாசமிகு மகன் இருவருக்கும் எப்படிப்பட்ட பிணைப்பு இருக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக உதாரணமாக சொல்லப்படுகின்ற அளவிற்கு தாய் மகன் பந்தம் பாசம் இருந்து கொண்டிருக்கிறது. மகனை பிரியாத தாய், தாயை பிரியாத மகன் என்று அவர்கள் இருவரும் என்ன செஞ்சாங்க, அந்த அளவிற்கு பாசம் உள்ளவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களை உதாரணம் சொல்லப்படுகிற அளவிற்கு அவர்கள் எடுத்துக்காட்டாக வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு தாய் மகன். அந்த மகன் பத்ர் போர்க்களத்திற்கு செல்கிறார். போரிலே விபத்தால் கொல்லப்படுகிறார் என்று சொன்னால் அவர் போரில் கலந்து கொண்டு ஷஹீதாக்கப்படவில்லை. போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிட்டாங்க, ஒத்திகை நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் முஸ்லிம்களில் ஒருவருடைய அம்பு கை தவறி அவருடைய மீது பட்டுவிட்டு அவர் என்ன செஞ்சிட்டாரு, மௌத்தாகிவிட்டார். இந்த செய்தி இந்த தாயாருக்கு கிடைக்கிறது.
அந்த தாயார் அல்லாஹ்வின் தூதரிடத்திற்கு வருகிறார்கள். வந்துவிட்டு சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், கத் அரஃப்த மன்சிலத்த ஹாரிஸத மின்னி. அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, ஹாரிஸா என்கிற என்னுடைய மகன் எனக்கு எவ்வளவு பிரியமானவன், அவனுக்கும் எனக்கும் எந்த அளவுக்கு பாண்டிங் இருக்கிறது, எவ்வளவு நெருக்கம் இருந்து கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். அவருடைய அந்தஸ்து என்ன என்பது நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். ஃபையக்கும் ஃபில் ஜன்னா அஸ்பிரு வஹ்தசிபு. என்னுடைய மகன் சொர்க்கத்தில் இருப்பார் என்று சொன்னால் நான் என்ன செய்றேன்? பொறுமை காக்கிறேன். அதற்கு அல்லாஹ்விடத்தில் அதற்கான பிரதிபலனை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். ஈமான் கொண்டவர்கள் அப்படித்தான், எப்படிப்பட்ட சோதனை வந்தாலும் நிச்சயமாங்க அல்லாஹ் போதுமானவன் என்று அதை பொறுத்துக் கொள்வார்கள். அப்ப அதைத்தான் என்ன செய்றாங்க, அந்த தாயார் செய்யறாங்க. அவ்வளவுதான் அவர்களுக்கு பிடித்தமான மகனாக இருந்தும் கூட அந்த தாயார் அதை தாண்டி எதுவும் பேசல. சொல்லிட்டு சொன்னாங்க, வைன் தகுன் அஹ் உஹ்ரா தரா ம அஸ்னா. அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அதெல்லாம் வேற யாராவது இருந்தா நான் என்ன செய்வேன்னு தெரியாது அப்படின்னு என்ன சொல்றாங்க. என் மகன் சொர்க்கத்தில் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு அது போதும். நான் அவனை இழந்து கொண்டு வாடுகிற அந்த என்னுடைய வாட்டம், என்னுடைய கவலை, அதை எல்லாம் நான் என்ன செய்றேன், நன்மையாக எடுத்துக்கொள்கிறேன் என்று அந்த தாயார் சொல்லுகிறார். அதே நேரத்தில் என் பையனுக்கு சொர்க்கம் கிடைக்கல, ஷஹீதாகல. அவர் போருக்கு போனாரு, ஆனா கொல்லப்பட்டது எப்படி? முஸ்லிம் ஒருவருடைய ஆயுதத்தினாலே அவர் கொல்லப்பட்டார், விபத்தாக அவர் மரணித்து விட்டார். அதனால அந்த அம்மா என்ன செய்றாங்க, பதறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, வைஹக்கி அவ் ஹபித்தி அவ ஜன்னத்துன் வாஹிதா ஹிய, என்ன நினைச்சுக்கிட்ட நீ? சொர்க்கம் என்பது ஒன்று மட்டும்தானா? ஒரே ஒரு சொர்க்கம் தானா? இன்னஹா ஜினானுன் கசீரா, அங்கே ஏராளமான சொர்க்கங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. வ இன்னஹு லஃபில் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ், அவர் எங்க இருக்கிறார் தெரியுமா? ஃபிர்தௌஸ் என்கிற சொர்க்கத்தில் இருக்கிறார். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தாயாருக்கு ஆறுதல் சொல்லுகிறார்கள். அதே நேரத்திலே நமக்கு இங்கே மகத்தான ஒரு நற்செய்தியை சொல்லுகிறார்கள். சொர்க்கம் என்பது என்னல்ல, ஒன்று மட்டுமல்ல, ஒரு இடமல்ல, அதிலே பல இடங்கள் பல படித்தரங்கள் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தின் வ நஹர். நிச்சயமாக முத்தகீன்கள், அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்கள் சொர்க்க சோலைகளில் இருப்பார்கள். இங்கே பன்மை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஜன்னாத், ஜன்னத்தல்ல ஜன்னாத் என்று சொன்னால் பன்மை, வனஹர் அங்கே ஆறுகள் அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இந்த சொர்க்கத்தை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்தில் ஈமான் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகிறார்கள், மன் ஆமன பில்லாஹி வ ரசூலி வ அகாம ஸலாத்த வ ஸாம ரமலான். யார் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு தூதர்களை நம்பி தொழுகை நிலைநாட்டி நோன்பை கடைபிடித்து ரமலானில் நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கிறாரோ, கான ஹக்கன் அலல்லாஹி யுத்ஹிலுஹுல் ஜன்னா, அவரை சொர்க்கத்தில் நுழைவிப்பது அல்லாஹ்வின் மீது கடமையாகி விடுகிறது, அல்லாஹ்வின் மீது கட்டாயமாகி விடுகிறது. ஹாஜர ஃபீ சபீலில்லாஹ் அவ் ஜலஸ ஃபீ அர்தி அல்லத்தி உலித ஃபீஹா, அவன் அல்லாஹ்விற்காக வேண்டி தான் பிறந்த நாட்டை விட்டு ஹிஜ்ரத் செய்து வந்தாலும் சரி, வராமல் அங்கே இருந்தாலும் சரி.
இதை கேட்டபோது அபூ ஹுரைரா அவர்கள் சொல்றாங்க, அஃபலா நுனப்பி இன்னாஸ பிதாலிக, அல்லாஹ்வின் தூதரே, இதை நம்ம மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிவிச்சிருவா. அவர் அப்படி ஒரு ஆர்வம், அவருக்கு எப்படி ஆர்வம்? கல்வியின் மீது மிகுந்த தாகமுடையவராக இருந்தார். தனக்கு கிடைத்த கல்வி என்ன செய்யணும், எல்லாருக்கும் கிடைக்கணும். அதனால தான் யாரு டாப் பெஸ்ட் ஹதீஸ் அறிவிப்பாளர் யாரு? அபூ ஹுரைரா. அதான் காரணம். அவர் என்ன செய்வாரு, இதுக்காண்டி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டார். கிடைக்கிற செய்தி எல்லாம் மனனம் செய்து கொண்டார். அதை மக்களுக்கு அறிவித்துக் கொண்டிருந்தார். உடனே ஆர்வத்தோடு கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், இதை நான் வந்து மக்களுக்கு அறிவிச்சிட்டுமா அப்படின்னு சொல்லும் போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்ன ஃபில் ஜன்னத்தி மியத்து தரஜா அஅத்தஹு அல்லாஹு லில் முஜாஹிதீன ஃபீ சபீலி. சொர்க்கத்துல 100 படித்தரம் இருக்கு. நீ சொர்க்கத்தை மட்டும் அறிவிச்சிடாத, என்ன செய்வாங்க? சொர்க்கத்தை மக்கள் ஆசை கொள்ளணும், சொர்க்கத்தை மக்கள் நேசிக்க வேண்டும். சொர்க்கம் என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்தில் என்ன இருக்கணும் தெரியுமா? நல்ல உணவு மீது பற்று கொண்டவர்கள் இருக்காங்களே, சாப்பாட்டு பிரியர்கள், அவங்களுக்கு வாங்க அங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? என்ன வரும்? ஆசை மட்டும் வரும், நாக்கில் எச்சி வரும். கரெக்ட் மாசா சொல்லி சரியா சொன்னாங்க பாருங்க, எச்சி வரும். அங்க சாப்பாடு சரியா இருக்கும்பா, அது சாப்பிடணும் அப்படின்னு என்ன செய்வாங்க? நப்சு கிடந்து அடிச்சிட்டு இருக்கும். அதே போல வேறு சில ஈடுபாடு உள்ளவர்கள், சுற்றுலா செல்ல வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள், வாங்க ஒரு ரைட் போலாமா இன்னைக்கு, எதை அது வந்து ரொம்ப கேஷுவலான வார்த்தையை பிடிச்சி பொட்டு பிடிச்சவங்களாம் என்ன செய்றாங்க, லாங் ரைடு போனோமா. தங்கச்சி வீட்டுக்கு போனா தங்கச்சி வீட்டு பையன் சொல்றானா, என்ன சொல்லியிருக்கானா, ஒரு லாங் ரைடு போனோம் அப்படின்ட்டு. யார் அவங்களுக்கு லாங் ரைடு போகணுமா? சரிங்களா? அப்ப அதை ஆசைப்படுறவங்க என்ன செய்வாங்க, அது அவங்களுக்கு அப்படி என்ன செய்வோம், உணர்வாக உடலும் உள்ளமும் அதற்கென்று தயாராகி என்ன செய்யும், அதுல குதூகலத்தோடு இருப்போம். நம்ம உண்மையில் மூமின்கள் சொர்க்கம் என்று கேட்கிற போது நமக்கு என்ன செய்யணும், நமக்கு நாக்கில் எச்சி விடணும், உள்ளமும் உடல் என்ன செய்யணும், அந்த குதூகலத்துல நம்ம மிதங்கணும். அதான் உண்மையான ஈமானுடைய வெளிப்பாடு. அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்றாங்க, சொர்க்கத்துல 100 படித்தரம் இருக்கிறது. அதை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், அல்லாஹ்வின் பாதையில் ஜிஹாது செய்கின்றவர்களுக்கு அப்படி தயார் செய்து வைத்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு சொன்னாங்க. குல்லு தரஜத்தீனி மா பைனஹுமா கமா பைனஸ் ஸமாஇ வல் அர்த். ஒவ்வொரு படித்தரத்திற்கும் வானத்திற்கும் பூமிக்குமான இடைவெளி இருந்து கொண்டிருக்கிறது. சுப்ஹானல்லாஹ், இவ்வளவு விசாலமானது. ஃபைதா சஅல்துமுல்லாஹ் ஃபஸ்அலுல் ஃபிர்தௌஸ். நீங்கள் அல்லாஹ்ட்ட சொர்க்கத்தை கேட்டீங்கன்னு சொன்னா சாதாரணமா கேட்டுறாதீங்க, லேசா கேட்டுறாதீங்க. என்ன கேட்கணும்? இருக்கிறதுல அங்க எது ஹையஸ்ட்? ஃபிர்தௌஸ். அதை கேளுங்க. அது சொல்லிட்டு சொன்னாங்க, ஃபைன்னஹு அவ்சத்துல் ஜன்னா, அதுதான் சொர்க்கத்துடைய நடுப்பகுதி. ஆலல் ஜன்னா, சொர்க்கத்தில் மிக உயர்வான இடம். வஃபௌகஹு அர்ஷுர் ரஹ்மான், அந்த ஃபிர்தௌஸ் என்கிற சொர்க்கத்திற்கு மேலாதான் ரஹ்மானுடைய அர்ஷ் இருந்து கொண்டிருக்கிறது. வமின்ஹு அன்ஹாருல் ஜன்னா, அங்கிருந்து தான் சொர்க்கத்தின் ஆறுகள் என்ன செய்கிறது, ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்றாங்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப சொர்க்கத்தை பொறுத்தவரையில் நாம் ஆசைப்பட வேண்டும். அந்த சொர்க்கத்திலே பல படித்தரங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த படித்தரங்களை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நம்மிடத்தில் பல்வேறு விதமான பண்புகள் தேவை. சொர்க்கம் எல்லாத்துக்கும் எல்லாம் கொடுத்துருவானா? கொடுக்க மாட்டான். சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய தகுதிகள் ஒருவரிடத்தில் இருக்கணும். தகுதி இல்லாதவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்குமா என்று கேட்டால் நிச்சயமா கிடைக்காது. அப்ப நம்முடைய இந்த வாழ்க்கை லட்சியம் என்னவா இருக்கணும்? சொர்க்கத்தை அடைவதற்கான தகுதி என்னவோ அந்த தகுதிகளை நான் வளர்த்துக் கொள்வது. நாம் தொழுகிறோம், நோன்பு நோக்கிறோம், இபாதத்தில் ஈடுபடுகிறோம், நன்மைகளை செய்கிறோம், தான தர்மங்களை செய்கிறோம். இது எல்லாத்தையும் கொண்டு நாம் என்ன செய்யணும்? இந்த அமல்கள் எல்லாம் செய்வது வெறுமனே அமலுக்காக வேண்டி அல்ல, சொர்க்கத்தை அடைவதற்காக வேண்டி. அந்த சொர்க்கத்தை அடைவதற்கான தகுதிகளை நாம் வளர்த்துக் கொள்வதற்காக வேண்டி என்று நாம் நினைச்சோம் நம்முடைய வாழ்க்கை லட்சியத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திலே படித்தரங்கள் கிடைப்பதற்கான ஒரு வழியாக சொன்ன ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லி காட்டிவிட்டு என்னெல்லாம் பண்புகள் இருந்தால் நம்ம சொர்க்கத்தை அடைய முடியும் என்பதை பற்றி நாம பார்ப்போம். அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, யுகால் லி சாஹிபில் குர்ஆன் இக்ரா வர்த்தகி வரத்தில். குர்ஆனை உடையவர்கள், குர்ஆனை கற்றவர்கள், குர்ஆனை மனனம் செய்தவர்கள், அவர்களுக்கு நாளை மறுமையில் சொல்லப்படும், நீ ஓது, ஓதிக்கொண்டே என்ன செய், உன்னுடைய படித்தரங்களை உயர்த்தி கொண்டே செல். வரத்தில் கமா குந்த துரத்தில் ஃபி துன்யா, நீ உலகத்தில் எப்படி இதை தர்த்தீலான முறையில் ஓதிக்கொண்டிருந்தாயோ, நிறுத்தி நிதானமாக தெளிவான முறையில் அதனுடைய சட்டத்திட்டங்களை பேணிக்கொண்டு ஓதிக்கொண்டிருந்தாயோ அது போன்று ஓது. ஃபைன்ன மன்சிலக ஐந்த ஆஹிரில் ஆஹிர் லாயா தக்ரஹுஹா, நீ ஓதக்கூடிய கடைசி வசனம் தான் உன்னுடைய இடம். அது வரைக்கும் என்னது நமக்கான இடம், இடம் அப்படியே சொந்தமாக்கி கொண்டே செல்லலாம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னொரு நபி மொழியில் சொல்றாங்க, இன்ன அதத தரஜல் ஜன்னத்தி அலா அததி ஆயில் குர்ஆன். சொர்க்கத்துடைய படித்தரம் என்பது ஆயத்துகளுக்கு ஏற்ப என்ன செய்யும், உயர்ந்து கொண்டே செல்லும். ஃபலைஸ அஹது மிம்மன் தஹலல் ஜன்னத அஃதலு மிம்மன் கரஅல் குர்ஆன். குர்ஆனை படித்தவனை விட பெரிய ஒரு இடத்தை சொர்க்கத்துல பெறக்கூடியவன் வேற யாரும் கிடையாது. நான் அவங்களுடைய தரஜா என்ன செய்யும், எவ்வளவு ஓதுறாங்களோ அதற்கேற்ப என்ன செய்யும், உயர்ந்து கொண்டே செல்லும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த சொர்க்கத்தை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்துல என்னெல்லாம் பண்புகள் இருக்கு. இவ்வளவு பெரிய சொர்க்கம், சொர்க்கம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகிறார்கள், அலா இன்ன சில்அத்தல்லாஹி ஹுவல் காலியா, அல்லாஹ்விடத்தில் இருப்பது விலை மதிக்க முடியாத ஒன்று. அது என்னது? சொர்க்கம். சொர்க்கத்திற்கு விலை இருக்கா? நம்முடைய ஆயுளை நாம் அர்ப்பணித்தாலும் சொர்க்கத்துக்கு ஈடாகாது. அவ்வளவு மகத்தான விலை மதிக்க முடியாத ஒரு இடம்தான் சொர்க்கம். அந்த சொர்க்கத்தை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், லா தத்ஹுலுல் ஜன்னத ஹத்தா துமினு, நீங்கள் ஈமான் கொள்ளாத வரையில் சொர்க்கத்துல போக முடியாது. சொர்க்கத்துக்கு போனோம்னா என்ன நினைச்சணும்? முதல் குவாலிட்டி என்ன? ஈமான். ஈமான் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஈமான்?
எப்படிப்பட்ட ஈமான் இருக்கணும்? உறுதியான அசைக்க முடியாத நம்பிக்கை. நம்முடைய எல்லா அமல்களும் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த அமல்கள் அனைத்தும் ஈமானின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டதாக இருக்கணும். எல்லா அமலுக்குமான அஸ்திவாரமாக ஈமான் என்கிற அந்த கட்டிடம் இருக்க வேண்டும். அஸ்திவாரம் தான் ஈமான். ஈமானின் மீதுதான் அமல்கள் என்கிற அந்த கட்டிடம் எழுப்பப்பட வேண்டும். அப்படி இருந்தால் என்ன செய்யும்? அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். அதல்லாமல் வெறுமனே நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று சொல்வதனால் ஒருவருக்கு என்ன செய்ய மாட்டான்? அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்துட மாட்டான். இப்ப சொர்க்கம் அடைய வேண்டும் என்று சொன்னால் உண்மையான உறுதியான ஈமானாக நம்முடைய நம்பிக்கை இருக்கணும். அதற்கு நமக்கு முன்னோடிகள் யார் என்று கேட்டால் நபிமார்கள் நமக்கு முன்னோடிகள். அதே போன்று சஹாபாக்கள் நமக்கு முன்னோடிகள். அதிலும் குறிப்பாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவருடைய ஈமானை போன்று நம்முடைய ஈமான் இருக்கணும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன அஹ்லல் ஜன்னத்தி யதராஆனி அஹ்லல் குர்ஃபி மின் ஃபௌகிஹிம் கமா யதராஆனி அல்-கௌகப துர்ரி அல்-ஆபிர் ஃபில் உஃப். அடிவானத்திலே ஓடி செல்லுகின்ற அந்த நட்சத்திரங்களை போன்று, நட்சத்திரங்களை பார்ப்பதை போன்று சொர்க்கவாசிகள் என்ன செய்வாங்க? அவர்களுக்கு மேலாக இருந்து கொண்டிருக்கிற அறையில் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்வாங்க? பார்ப்பாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது எப்படின்னு சொன்னா லித்தஃபாதுலி பைனஹும், அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு மத்தியில் உள்ள சிறப்பின் காரணமா. கீழே சொர்க்கத்துல கீழே உள்ளவங்க இருப்பாங்க, மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க இருக்காங்க, அதுக்கு மேல உயரத்தில் இருப்பாங்க. இவங்க எல்லாரும் என்ன செய்ய முடியும்? பார்த்துக் கொள்ள முடியும். கீழே உள்ளவங்க என்ன செய்வாங்க? மேல உள்ள சொர்க்கவாசிகளை பார்க்க முடியும். ஆனா அவங்க அந்தஸ்துக்கு போக முடியாது, அவங்க தர்ஜாவுக்கு இவங்க போக முடியாது. இவங்களுக்குன்னு ஒரு தர்ஜா இருக்கும், அந்த தர்ஜால உட்கார்ந்து இருப்பாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் இடத்துல சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ் அந்த அந்தஸ்து சொன்னீங்க இல்லையா, எது? அறைகளுக்கு மேல அறை இருந்து கொண்டு கீழே இருக்கிறவங்க எல்லாரும் அவங்கள பார்ப்பாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த அந்தஸ்துல யார் இருப்பாங்க? நபிமார்களா? வேற யார் அந்த அந்தஸ்து அடைய முடியாதா என்ன நினைச்சாங்க? ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பலா வல்லதி நஃப்ஸி பியதி ரிஜாலுன் ஆமனு பில்லாஹி வ ரசூலு ஆமனு பில்லாஹி வ சத்தக்குல் முர்சலீன். யார் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு தூதர்களை உண்மைப்படுத்தினார்களோ அப்படிப்பட்ட நபர்களுக்காகத்தான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? அந்த படித்தரத்தை வச்சிருக்கிறான். அப்படி என்ன அர்த்தம்? ஈமான் கொண்டவர்களுக்கான படித்தரம். ஈமானுக்கே அல்லாஹ் என்ன செய்றான்? இவ்வளவு பெரிய தர்ஜாவை அல்லாஹ் தரான். இந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்லுகிற போது இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, இது இந்த உம்மத்திற்கான சிறப்பு. ஏன் சொன்னா எல்லா தூதர்களையும் நம்பிக்கை கொண்டவர்கள், வசத்தக்குல் முர்சலீன், ஒட்டுமொத்த நபிமார்களையும் ஈமான் கொண்டவர்கள் என்று சொன்னால் அது யார் தான்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து தான். மற்ற சமுதாயத்தவர்களும் எல்லா தூதரையும் நம்பிக்கை கொள்ளணும். ஆனா அவங்களுடைய நம்பிக்கை என்பது என்னது? தூதர் வருவதற்கு முன்பாகவே நம்பிக்கை கொண்டுட்டு போயிட்டாங்க. பொத்தம் பொதுவா இருக்கும், அவங்களுக்கு யாரும் தெரியாது. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அடுத்த தூதர் யாரும் தெரியுமா? தூதர் வருவார், தூதரை நம்புறோம்.
அதெல்லாம குறிப்பிட்டு இன்ன தூதர் வந்திருக்கிறார், இவரை நம்ப வேண்டும் என்கிற அடிப்படையில் அவங்க என்ன சில அவங்களுடைய ஈமான் அமைத்துக் கொள்ளல. அந்த வாய்ப்பு யாருக்கு தான் கிடைச்சிருக்கு? இந்த உம்மத்திற்கு தான் கிடைத்திருக்கிறது என்று சொல்லி இமாம் அவர்கள் சொல்றாங்க. இது இந்த சமுதாயத்திற்கு கிடைத்திருக்கிற சிறப்பு. இந்த சிறப்பு என்ன செய்ய முடியாது, மற்றவர்களுக்கு கிடையாது என்பதை என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அப்ப அதன் அடிப்படையில் நம்ம என்ன செய்யணும், நம்முடைய ஈமான் அது சரியானதாக இருந்தால் மட்டும்தான் நாம் சொர்க்கம் செல்ல முடியும். அதற்கு நமக்கு உதாரணமாக திகழக்கூடியவர் யார் என்று கேட்டால் அபூபக்கர் அவர்கள். ஒரு முறை உதய்பியா உடன்படிக்கையின் போது என்ன செய்றாங்க, அந்த உடன்படிக்கையில் இருக்கக்கூடிய நிபந்தனைகள் எல்லாம் முஸ்லிம்களுக்கு பாதமா இருக்கு. அப்ப இதை பார்க்கிற உமர் அவர்கள் என்ன செய்றாங்க, கோவப்படுறாங்க. எதற்கு எதற்கு நம்ம உடன்படணும், எல்லாமே நமக்கு பாதகமா இருக்கு, அவங்களுக்கு சாதகமா இருக்கு. எப்படி அவர் கோவப்படுறாருன்னு சொன்னா, அபூபக்கர் இடத்துல வர்றாங்க, வந்துட்டு சொன்னாங்க, அபூபக்கரே, நாம வந்து அல்லாஹ், இவர் அல்லாஹ்வுடைய தூதர் இல்லையா, நாம முஸ்லிம்கள் இல்லையா, இவங்கெல்லாம் முஷ்ரிக் இல்லையா, அப்புறம் எதுக்கு நாம இவங்களுக்கு என்ன செய்யணும், பணியணும்? இதெல்லாம் ஆமான்னு சொன்னோம்னா அவர் கேட்கிறாரு, அப்படின்னா நம்ம எதுக்கு அவங்களுக்கு பணிஞ்சிட்டு போனோம், நம்ம தானே யாரு கண்ணியமிக்கவர்கள் என்று என்ன செய்றாங்க, ரோஷப்பட்டு அவர் என்ன செய்றாரு, கேட்கிறார். அப்போ அந்த நேரத்துல உமர் அபூபக்கர் சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? யா உமர் இல்சிம் அஸ்ரஹு ஹைசுக்கான, அவர் என்ன சொன்னாரோ அதோட நிறுத்திக்கோ. யாரு? ரசூலுல்லாஹி அவர்கள் என்ன சொன்னாரோ அதோட நிறுத்திக்கோ, அதான் ஈமான். அது அவர் சொல்லல, அதுதான் ஈமான் என்பதை என்ன செய்யணும், அந்த அடிப்படையில் அபூபக்கர் என்ன செய்றாங்க, சொல்றாங்க, சொல்லிட்டு சொல்றாங்க, இன்னி அஷ்ஹது அன்னஹு ரசூலுல்லாஹ், அவர் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நான் சாட்சி சொல்லுகிறேன். சொல்லிட்டேன், முடிஞ்சு போச்சு. அப்ப என்ன செய்யணும், ரசூலுல்லாஹி அவர்கள் இது செய்ய என்று சொன்னால் செய்யணும், செய்யக்கூடாதுன்னு சொன்னா செய்யக்கூடாது. அதை தாண்டி நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, பெருசாகவும் யோசிக்க வேண்டியதில்லை. பெருசா ஒன்றும் யோசிச்சு நம்ம முஸ்லிம்கள் இல்லையா, நம்மள கண்ணியமானவர்கள், அவங்க இணை வைப்பாளர்கள் நரகத்துக்கு போகிறவங்க தானே, அப்படிலாம் நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, போட்டு எதையுமே மண்டையை உடஞ்சு யோசிக்க வேண்டியதில்லை, விட்டுருங்க அதை பாட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்றாங்க. இவர் அடங்கலை, என்ன செய்யறாரு, ரசூல்லாட்டே போய் கேட்கிறாங்க, யார சொல்லா, நம்மெல்லாம் முஸ்லிம்கள் இல்லையா, நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் இல்லையா, அப்புறம் எதுக்கு நாம அவங்களுக்கு கட்டுப்பட்டோம், இவங்கெல்லாம் முஸ்லிம்கள் இல்லையா, இவங்களுக்கே நம்ம பணியணும் அப்படின்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹி சொல்றாங்க, அன அப்துல்லாஹி வ ரசூலுஹு லன் நுகாலிஃப அம்ரஹ், நான் அல்லாஹ்வின் அடிமை, அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வின் கட்டளைக்கு நான் என்ன செய்ய மாட்டேன், மாறு செய்ய மாட்டேன். வல யுதையினி, அல்லாஹ் என்னை என்ன செய்ய மாட்டான், வீண் போகவும் வைக்க மாட்டான். சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப உமர் சொல்றாங்க, உமர் அல்லாஹ்வுக்கு புரிஞ்சிச்சு, தன்னுடைய தவறு வழங்குறார். அபூபக்கர் அப்ப சொன்னப்பே கேட்டிருக்கலாம், ஆனா என்ன செஞ்சார் அவரு? அவரு கொஞ்சம் எமோஷனான மனிதன், அதனால என்ன செய்றாரு, அவரால் உடனே அடக்கிக் கொள்ள முடியல. அதனால ரசூலுல்லாஹ் இடத்துல வந்து அதை எமோஷன் கொட்டுறாரு. கொட்டின பிறகு ரசூலுல்லாஹ் இதை சொன்னோன்னு என்ன செஞ்சிட்டாரு அவரு, இதுக்கு மேல பேசுறது வாய்ப்பு இருக்கா இல்ல அப்படின்னு சொல்லி அவர் என்ன சொல்றாரு, மா ஜில்து அசூமு வ தஸத்தகு வ உஸல்லி வ அத்திகு மின் அல்லதி சனஅது மகாஃபத கலாமி அல்லதி தகல்லம்து பிஹி யௌமைதின்.
அன்னைக்கு நான் பேசின பேச்சுக்காண்டி நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், அடிமைகளை விடுதலை செய்கிறேன், தர்மம் செய்கிறேன். எதனால? அன்னைக்கு நான் பேசிய வார்த்தைகளுக்காண்டி அல்லாஹ் என்னை குற்றம் பிடித்து விடக்கூடாது என்கிற அச்சத்தின் காரணமாக. சுப்ஹானல்லாஹ். எமோஷனலா பேசினாலும் அவர் என்ன நினைக்கிறாரு? தவறு செஞ்சிட்டோமே அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த இடத்துல நாம என்ன யாரை பார்க்கிறோம்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு செய்றாங்க, மிக உறுதியான ஒரு ஸ்டாண்ட்ல நிற்கிறாங்க, தெளிவான நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்கன்னா அது நமக்கு சாதகமா இருந்தாலும் சரி பாதகமா இருந்தாலும் சரி என்ன செய்யணும்? ஏத்துக்கிட்டு போயிடணும். இதான் ஈமான், இதான் உறுதியான ஈமானுக்கான எடுத்துக்காட்டு. அதை அவர் என்ன செய்றாரு? கொஞ்சம் தாமதமா அவர் அதை வழங்குறார். இந்த அடிப்படையில் தான் நம்முடைய ஈமான் இருக்கணும்.